வணக்கம் நண்பா. நடிகர் Vijay Goat படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஷ்யாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மூலமாக சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ கும்பல் கம்மியாக இருக்குது, எப்போ நம்ம ஓட் போடலாம் அப்படின்ற மாதிரி நடிகர் Vijay கேட்டுட்டு அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரோட பூத்துக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓட் போட்டிருக்காரு. ஸோ அங்கே போனதும் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா கூடிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ திமுகவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், உதயநிதி, அதே மாதிரி அதிமுகவிலேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ஸோ ஹீரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அஜித், அதே மாதிரி ரஜினி, கார்த்தி, சூர்யா, இவங்க மாதிரியான தனுஷ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க கிடையாது. ஸோ அவ்வளோ ஃபேன்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கல. எல்லாருமே எதிர்பார்த்தது என்னமோ நம்ம Thalapathy வருவார், ஸோ அவரு கூட பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா நடிகர் Vijay பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பூத்துக்கு போயிட்டு ஓட்டு போட்டிருக்காரு. ஸோ ஓட் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் யாருக்கு ஓட் போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஓட் போட்டிருக்காரு. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து திமுகவோ அதிமுகவோ இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஆல்ரெடி யோசிச்சு வச்சிருந்திருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு இடம் மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படின்றது இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க தான் இவங்க ரெண்டு பேர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வேற யாருன்னா ஒருத்தவங்களோட இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்களும் பார்த்தீங்கன்னா ஸோ சீமானோட அந்த ஒரு சின்னத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நடிகர் Vijay யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாரு அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. போன எலெக்ஷன் டே அப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் Vijay பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்திருந்தாரு. ஸோ மாஸ்க் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்திருந்தாரு. ஸோ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy காரில் தான் வந்திருக்காரு. ஏன்னு பார்த்தோம்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சைக்கிள் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஆயிரும். ஏன்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நம்ம Thalapathy ஸோ நடிக்கிறதை விட போறேன், இதுக்கப்புறம் அரசியல்னு முழு வேலையை இறங்க போறேன் அப்படின்றத அவரோட கட்சியுமே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சைக்கிளில் வரது பைக்கில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே ஆயிரும். ஸோ அதனால இவர் வந்து சிம்பிளாக வந்து கார்லேயே வந்துட்டாரு. இவர் ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா இவரோட கைகள் எல்லாருமே பார்க்கப்பட்டாங்க. ஏன்னா இவரோட கையில பார்த்தீங்கன்னா அடிபட்டு இருந்தது. ஸோ கை மட்டும் இல்லாமல் அவரோட தலையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அடிபட்டு இருந்தது. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்றது இது வரையுமே பார்த்தீங்கன்னா புரியல, எதுக்கு அடிபட்டது அப்படின்றது. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் ஏதாவது ஒரு இதுக்கு அடிபட்டிருக்கும், அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இதுக்கப்புறம் Goat படத்தோட ஷூட்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் அந்த ஒரு ஒர்க் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் போக போகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் எங்கேயாவது ஷெட்யூல் இருக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதான் நண்பா விஷயம். இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம எப்போ போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான Thalapathy பற்றின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்.